ஹாய் விவர்ஸ், அண்ணா சிலிம் பரபரப்பான கதைக்களம் சண்முகம் எடுக்கும் அதிரடியான முடிவு வெளியாகியிருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கார். ஏன்னு சொல்லி பார்க்கும்போது வந்து ஒரு பக்கம் வந்து சத்தியம் பண்ணிடுறாங்க. ஏற்கனவே வந்து பாக்கியத்துக்கு வந்து சத்தியம் பண்ணுறாங்க. என்னோட தங்கச்சி வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக தான் வரும்னு சொல்லி ஏற்கனவே வந்து சத்தியம் பண்ணிடுறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், இது சத்தியம்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுறாங்க. அதாவது வந்து பாக்கியத்திற்கு உடம்பு சரியாமல் இருக்கும்போது வந்து காலில் விழுந்து நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து நான் கேட்பேன், உங்களோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம்னு சொல்லி ரொம்பவே வந்து முடிவு பண்ணி சொல்லிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து சண்முகம் வந்து அதே மாதிரி நடந்துக்க போகிறாரு இன்னும் வரக்கூடிய எபிசோட். அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்திகிட்ட ஃபோன் பண்ணி வந்து இது மாதிரிலாம் வேண்டாம் மேடம் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி வைஜெயந்தி வீட்டுக்கு வந்து ரொம்பவே கத்துவாங்க. இல்லை இது மாதிரி வந்து நான் சொன்ன வார்த்தையை என்னால் காப்பாற்ற முடியல, என்னை மன்னிச்சுக்குங்க, ரொம்பவே உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து வைஜெயந்தி வந்து ஏற்றி விடுற மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் உங்கள் வாக்குக்கு வந்து அவ்வளோதான் வந்து மரியாதையாக, உங்களுக்கு வாக்குக்கு மரியாதையே இல்லையான்னு சொல்லி ரொம்பவே ஏற்றி விடுவாங்க. அதுக்கு சண்முகம் தெளிவாக சொல்லுவார், இல்லை இல்லை மேடம், இது சரிப்பட்டு வராது மேடம், இது மாதிரி எங்கள் அத்தைகிட்ட நான் வந்து சத்தியம் பண்ணிட்டேன் மேடம், சத்தியத்தை என்னால் மீற முடியாது மேடம், எங்கள் அம்மா சத்தியம் பண்ணிட்டேன் மேடம் சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட வந்து வைஜெயந்தி வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கோவமாக வந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா வந்து எப்படி இவனை வந்து சமாளிக்க வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வந்து எப்படி இவனை சம்மதிக்க வைக்கணும் மட்டும் இல்லாமல் வந்து வீரா வந்து எப்படி நம்ம குடும்பப்படுத்தணும், இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸை போடாமல் வைக்காமல் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து முடிவு பண்ணுவாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து ஒரு பக்கம் வந்து ஃபெயிலியர் ஆயிரும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான அப்டேட்டை வந்து கௌதமுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அதானம்மா நான் அன்னைக்கே சொன்னலாமா, எதுக்குமா இந்த தூரம் இவ்வளோ தூரம் கஷ்டப்படணும், அவமா நான் அவளை நான் பழி வாங்கினா வேறு எல்லா விஷயத்துலேயும் பழி வாங்கலாமா, ஏம்மா இந்த கல்யாணம் பண்ணி தான் பழி வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்ல போகிறாங்க. இது ஒரு பக்கம் வந்து கேட்டுட்டு இருக்க போகிறாங்க நம்மளோட வைஜெயந்தி. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான அப்டேட்டை வந்து ரத்னா வந்து ரொம்பவே கதறி அழுகுறாங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது அறிவழகனோட வீட்டிலேருந்து வந்து பொண்ணு கேட்கறதுக்காக வந்து வந்திருப்பாங்க. அப்போ வந்து அறிவழகன்கிட்ட வந்து இந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லுவாங்க. அதை பற்றி இந்த பொண்ணை பற்றி கேட்பாங்க. உங்களுக்கு எத்தனாவது கல்யாணம், இது ரெண்டாவது கல்யாணமா அப்படின்னு கேட்கும்போது உங்கள் ரெண்டாவதோட ஹஸ்பண்ட்டு நீங்கள் பேசுகிறீங்களா வைக்கிறீங்களா கேட்கும்போது வந்து பரணி வந்து அப்படியே பரணி சண்முகம் எல்லாம் சாக்காகி நிற்பாங்க. அப்படியே வந்து ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கும் போது வந்து ரத்னா வந்து அழுவாங்க. இதெல்லாம் என்னோட வாழ்க்கையில் நடக்குன்னு இருக்கு, நான் வந்து செத்து போயிடுறேன், கண்டிப்பாக வந்து இந்த வாழ்க்கை வாழணும்னு எனக்கு பிடிக்கவே இல்லை, இந்த வாழ்க்கையே எனக்கு தேவை கிடையாது, எல்லாமே நீ குத்தி குத்தி காத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் வந்து அதாவது ரத்னாவோட ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் ரத்னா என்ன தானே ஃபஸ்ட்டு வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி ஒருத்தர் வந்து புதுசாக வருவான். அது மட்டும் இல்லாமல் ரத்னாவோட செகண்ட் ஹஸ்பண்ட் வெங்கடேஷும் வருவான். இப்போ வந்து ரத்னாவை கல்யாணம் பண்ணிக்க போது அறிவழகன். இப்படியே இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்பவே வந்து ரத்னாவை பிடிக்காது. இது ஒரு பக்கம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து அறிவழகன் வந்து ரத்னா வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுக்க போகிறாங்க. ஆனால் வந்து ரத்னா வந்து என்ன சொல்ல போகிறாங்க, அறிவழகன் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்களா இல்லை இந்த இதுக்கெலாம் வந்து பயந்துக்கிட்டு இருக்க போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சண்முகத்தோட முடிவு வந்து இனி என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லி பரபரப்பான கதைக்களம் உருவாயிருக்கு. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.